உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்களே, டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும் கணபதி என்றிட காலனும் கைத்தொழுவான் கணபதி என்றிட கர்மமே ஆதலா கணபதி என்றிட கவலைகள் தீருமே. அற்புதமான இந்த மந்திர பாடலை யார் ஒருவர் அன்றாடம் குறைந்தபட்சம் 9 தடவை பாடி வருகின்றாரோ அவருடைய சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி அல்லது எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கை பாதையை விட்டு விலகும் என்றால் அதிலே மாற்று கருத்து இல்லை. கணபதியினுடைய தொகுப்பில் இருந்து நாம் இன்றைய தினம் எடுத்துக்கொண்ட ஒரு குறிப்பு என்னவென்றால், கண் பார்வை கோளாறு உடையவர்கள் சுவாமிமலை முருகன் கோவிலில் உள்ள நேத்திர கணபதி எனப்படும் கண் கொடுக்கும் கணபதியை வணங்கி வருகிறார். அன்பர்கள் இந்த விஷயத்தை மனதிலே நிலை நிறுத்தி அவரை தொடர் நிலையில் வணங்கி வர அத்துணை விதமான நன்மைகள் அவர்கள் வாழ்க்கையிலே கண்டிப்பாக நடப்புக்கு வரும். இரண்டாவது பகுதியாய் திகழ்கின்ற இன்றைய நாளின் விசேஷ தன்மையும் பஞ்சாங்க குறிப்பையும் இப்பொழுது நாம் காண இருக்கின்றோம். இன்றைய நாள் 2/6/2025, கிழமை திங்கட்கிழமை, tamil வருடம் விசுவாவசு, tamil மாதம் வைகாசி 19வது நாள். இன்றைய விசேஷம் மதுரை கூடலழகர் விழா தொடக்கம், மயிலாடுதுறை கௌரி மயூரநாதர் கற்பக விருட்சண வாகன உலா, சுவாமி தோப்பு வைகுண்டர் கோயில் தேர், நயினார் கோவில் நாகநாதர், திருப்புகலூர் அக்னீஸ்வரர் பவனி, சப்தமி திதி. இன்றைய நல்ல நேரம் காலை 6:30 7:30 வரை, பிறகு 9:30 10:30 வரை, மாலை பொழுதிலே 5 மணியிலிருந்து 6 மணி வரை. இன்றைய ராகு காலம் காலை 7:30 9 மணி வரை, யமகண்டம் பகல் 10:30 12 மணி வரை. இன்றைய குளிகை மதியம் 1:30 3 மணி வரை. திதி சப்தமி நள்ளிரவு 1:22 வரை. இன்றைய நடப்பு நட்சத்திரம் மகம், நள்ளிரவு கடந்து அதிகாலை 3:27 வரை. மரண சித்த யோகம் சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். இன்று கீழ் நோக்கு நாள். இன்று சந்திராஷ்டிரமம் அடைகின்ற நட்சத்திரம் உத்திராடம், சந்திராஷ்டிரம் பெறுகின்ற ராசி மகர ராசி ஆகும். யாரெல்லாம் இன்றைய தினத்திலே திருமண நாளை கொண்டாடுகின்றார்களோ அல்லது பிறந்த நாளை கொண்டாடுகின்றார்களோ அவர்களுக்கு என்னுடைய உளம் கனிந்த நல்வாழ்த்துக்கள். பரிகாரங்களும் பலன்களும் என்று நாம் எடுத்துக்கொள்கின்ற அந்த பகுதி மூன்றாவது பகுதி. இப்பொழுது மூன்றாவது பகுதியிலே இன்றைக்கு பொருத்தமான ஒரு தலைப்பை நாம் பார்க்க இருக்கின்றோம். அது என்னவென்றால், கல்வி கற்க பிள்ளைகளை அனுப்ப வேண்டிய நட்சத்திரம் மற்றும் திதி விவரங்கள். கல்வி பயில்வது என்பது எளிமையானது அல்ல. அதிலும் உயர்கல்வி என்பது மிக மிக கடினம். எப்படி கடினம் என்றால், இடம் பிடிப்பது கடினம், படிப்பது கடினம். கற்றோருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு உண்டு என்று மகாகவி பாரதியார் பெண்கள் கல்வி கற்க செல்ல வேண்டும் என்று அதிகமாய் வலியுறுத்தியுள்ளார். அதில் சில வரிகள்: விலை போட்டு வாங்கவா முடியும் கல்வி, மலை வாழலை அல்லவா கல்வி, அதனை வயிறார உண்ணுவாய் போய் என் புதல்வி, படியாத பெண்ணாய் நீ இருந்தால் ஊரார் கேலி பேசுவார் உன்னை என்று கூறியுள்ளார். ஆனால் இன்று முதல் கல்வி உயர்கல்வி வரை கட்டினம் கட்டினால்தான் பயில வேண்டிய ஒரு சூழ்நிலைக்கு நாம் அனைவரும் தள்ளப்பட்டு இருக்கின்றோம். கட்டணத்தை கட்டும் நாம் கல்வியை ஆரம்பிக்க உள்ள நாள் நட்சத்திரத்தை கவனிப்பதே இல்லை. கல்வியை ஆரம்பிக்க என்று சில நட்சத்திரங்கள் திதி லக்னம் என்று உள்ளது. இதனையும் நாம் கடைபிடித்து குழந்தைகளை பள்ளிக்கு உயர்கல்விக்கு அனுப்புவோமானால் அவர்கள் கல்வி தடையின்றி முழுமையாக வெற்றியுடன் படித்து விடுவார்கள். பெற்றோர்கள் கனவை பிள்ளைகள் நனவாக்கி வைப்பார்கள். வரும் கல்வி ஆண்டில் பிள்ளைகள் கல்வி பயில செல்லும் பொழுது கடைபிடித்து வெற்றி காணுங்கள். மகிழ்ச்சி நிறைந்த வாழ்க்கையை நடத்துங்கள். கல்வி ஆரம்பிக்கவும் உயர்கல்விக்கு செல்லவும் உரிய நட்சத்திரங்கள்: அஸ்வினி, ரோகிணி, திருவாதிரை, புனர்பூசம், பூசம், உத்திரம், அஸ்தம், சித்திரை, சுவாதி, அனுஷம், திருவோணம், அவிட்டம், சதயம், உத்தரட்டாதி, ரேவதி ஆகிய 15 நட்சத்திரங்கள் வருகின்ற நாட்களிலே பிள்ளைகளை உயர் படிப்புக்கு சேர்க்கவும்.
உகந்த நாட்கள் இந்த நட்சத்திரத்தில் சேர்த்தால் நாவில் சரஸ்வதி குடியிருப்பார். உயர் மதிப்பெண்கள் பெற்று சிறப்போடு வாழ்வார்கள். நல்ல திதி. மேலும் குழந்தைகள் நன்றாக படிக்க திதி பார்த்தும் சேர்க்கலாம். அதற்கு உரிய திதிகள் திரிதியை, துவிதியை, சஷ்டி, சப்தமி, தசமி, ஏகாதசி, பௌர்ணமி ஆகிய திதிகள் மேற்கண்ட நட்சத்திரம் வரும் நாளில் சேர்த்தால் படிப்பு மேலும் விசேஷமாய் வரும். நல்ல லக்னங்கள் mesham, mithunam, kadagam, kanni, thulam, dhanusu, makaram, meenam ஆகிய லக்னங்களில் மேற்கண்ட திதி நட்சத்திரங்கள் வருகின்ற நாட்களிலே கல்வி மிக மிக சிறப்பாய் வரும். பெற்றோருடைய கனவும் நனவாகும். கல்வி நிலையை பிள்ளைகள் உணர வேண்டும். வயது 6 முதல் 16 வருடம் கல்வியை நல்ல முறையில் படிப்பவர்கள் அடுத்து வரும் 60 ஆண்டுகளுக்கு கஷ்டமின்றி வாழ்வார்கள். ஆனால் வயது 6 முதல் 16 வருடம் கல்வியை பயிலாமல் ஊர் சுற்றி மகிழ்ச்சியாய் வாழ்பவர்கள் அடுத்து வரும் 60 ஆண்டுகளுக்கு கஷ்ட ஜீவனம் நடத்துவார்கள். பெற்றோர்களுக்கு தொல்லையாய் வாழ்வார்கள். இது எல்லோரும் அறிந்த உண்மைதான். நட்சத்திரம் பார்த்து பள்ளியில் சேர்ந்த பெற்றோர்களுக்கு பிள்ளைகள் செய்யும் தொண்டு கல்வி நல்ல முறையில் பயில்வதே என்பதை பிள்ளைகள் உணர வேண்டும். இப்படிப்பட்ட அருமையான அந்த பரிகார குறிப்பு யாரெல்லாம் தேவைப்படுகிறதோ அவர்களுக்கு பகிர்ந்து உங்கள் புண்ணிய வங்கியிலே புண்ணியத்தை உயர்த்தி கொள்ளும்படி தாழ்மையுடன் வேண்டி இந்த பகுதியை பூர்த்தி செய்கின்றேன். நான்காவது பகுதியாய் திகழுகின்ற ஜோதிட சிறுகுறிப்பு என்று அழைக்கப்படுகின்ற இந்த பகுதியிலே நாம் இன்றைய நாளிலே பேசுகின்ற அந்த பாவம் 10வது பாவம். 10வது பாவம் என்பது என்னவென்றால் தொழில் பாவம், உத்தியோக பாவம், ஜீவனஸ்தானம், உத்தியோகஸ்தானம் என்றெல்லாம் வர்ணிக்கப்படுகின்ற லக்னத்தில் இருந்து எண்ணி வர 10வது வீடு ஜோதிட ரீதியாக அதை காட்டுகிறது. இப்பொழுது 10ஆம் அதிபர் அவருடைய அமைப்பை விரிவாகவும் விளக்கமாகவும் நாம் பார்க்கலாம். 10ஆம் அதிபர் 3, 6, 12 மறையக்கூடாது. 10ஆம் அதிபர் 1, 4, 7, 10 நிற்க. இப்படிப்பட்ட அமைப்பு இருந்தால் தொழில் நன்றாக வரும். 10ஆம் அதிபர் 1, 5, 9 நிற்க. 10ஆம் அதிபர் 2 நிற்க. 10ஆம் அதிபர் 11 நிற்க. 10ஆம் அதிபரும் 2ஆம் அதிபரும் பரிவர்த்தனை செய்திருக்க. 10ஆம் அதிபர் 11ஆம் அதிபர் பரிவர்த்தனை செய்திருந்தாலும் 10ஆம் அதிபர் 1, 4, 5, 7, 10 அதிபரோடு பரிவர்த்தனை செய்திருந்தாலும், குரு 10ஆம் அதிபரையோ 10ஆம் இடத்தையோ பார்த்தாலோ, சனி பலம் பெற்றிருந்தாலோ, 10ஆம் அதிபர் ஆட்சி உச்சம் பெற்றிருந்தாலோ, 10ஆம் அதிபர் பகை நீசம் பெறக்கூடாது. சந்திரனை குரு பார்க்கலாம். ஆடம்பர கலைகள் 10இலே சுக்கிரன் பலம் பெற்றிருந்தால் 10ஆம் அதிபராக சுக்கிரன் அமைந்து அம்சத்தில் rishabam துலாமில் நிற்க ஆடம்பர கலைகள் உருவாகும். நாளைய தினம் கடைகளை கட்டி வாடகை விடுகின்ற அமைப்பு எப்படி இருக்கும்? டூரிஸ்ட் கார்கள் மற்றும் பஸ்ஸுகள் இது யாரெல்லாம் எடுத்து நடத்தலாம்? ஏர் டிராவல்ஸ் என்பது யாரெல்லாம் செய்யலாம் என்பதை விரிவாகவும் விளக்கமாகவும் நாளைய தினம் நாம் பார்க்க இருக்கின்றோம். ஐந்தாவது பகுதியாய் திகழ்கின்ற கோச்சார சிறுகுறிப்பு என்று அழைக்கப்படுகின்ற இந்த பகுதியிலே நாம் இன்றைய தினம் எடுத்துக்கொண்ட தலைப்பு தொகுப்பு என்னவென்றால், சூரியன் கேது இணைப்பு கோடிகளை குவிக்கப் போகும் மூன்று அதிர்ஷ்ட ராசிக்காரர்கள். சூரியன் கேது இணைப்பு 2025 இந்த மூன்று ராசிக்காரர் கோடிகளில் குவிக்கப் போகிறார். ஜோதிட சாஸ்திரத்தின்படி கிரகங்களின் இயக்கம் நம் வாழ்க்கையை நேரடியாக பாதிக்கும் சக்தி கொண்டது. ஆகஸ்ட் 2025 மாதத்திலே சூரியன் மற்றும் கேது இணைந்த ஒரு சக்தி வாய்ந்த யோகம் உருவாக்க உள்ளன. இந்த மூன்று ராசிக்காரர்களுக்கு அந்த காலகட்டத்தில் அபூர்வ அதிர்ஷ்டம் மற்றும் நிதி வெற்றி வழங்கும் என்று ஜோதிடர்கள் கணித்து கூறுகிறார்கள். சூரியன் தலைமை பதவியையும் கேது ஆன்மீக ஆழத்தையும் குறிக்கக்கூடியவர்கள். இவர் இருவர்களும் இணைவதால் சக்தி வாய்ந்த பரிணாமங்கள் ஏற்படும். அதிலே முதலாவது ராசி thulam ராசி. இவர்கள் அடையும் பெரிய நன்மை என்னவென்றால், சூரியன் கேது சேர்க்கை thulam ராசிக்காரர்களுக்கு 11வது வீட்டிலே நடக்கிறது. இதன் விளைவாக பணவரவு உயரும், திட்டங்களை செயல்படுத்த சிறந்த காலமாய் அமையும். வெளிநாட்டு வாய்ப்புகள், ஒப்பந்தங்கள் திடீர் லாபம் கொடுக்கும். குடும்பத்தில் அமைதி நிலவும், திருமண வாழ்க்கை சீராகும், பொருளாதார கட்டுப்பாடுகள் இல்லாமல் திட்டங்களை விரிவுபடுத்தலாம். அடுத்தது simmam. சிம்ம ராசிக்காரர்களுக்கு இந்த இணைப்பு லக்னத்திலே, அதாவது அவருடைய ராசியிலே உருவாகும்.
உங்கள் நம்பிக்கை மற்றவர்கள் மீதான செல்வாக்கு உயரும். கடந்த கடன் சிக்கல் முடிவுக்கு வரும். புதிய பொறுப்புகள் மேன்மையை தரும். வேலை வாய்ப்புகள் கிட்டும். வியாபாரத்தில் பல்வேறு வாய்ப்புகள் கிடைக்கும். வளர்ச்சி உச்சத்தை தொட்டுவிடலாம். குடும்பத்தில் மகிழ்ச்சி, ஆரோக்கியத்தில் மேம்பாடு. அடுத்தது மகரம். இது மூன்றாவது ராசியாக வருவதால் மகர ராசிக்காரர்களுக்கு இந்த யோகம் மிக நல்ல பல மாற்றங்களை உருவாக்கும். பழைய தடைகளை நீங்கி ஆசைப்பட்ட இலக்குகளை அடைய முடியும். வெளிநாடு செல்லும் வாய்ப்பு, முக்கிய ஒப்பந்தங்கள் கைகூடும். மாணவர்களுக்கு இது வெற்றிக்கான பரிசு காலம். விரும்பிய பாதையிலே முன்னேற்றம் உறுதி. இந்த சூரியன் கேது சேர்க்கை உங்களுக்கு ஜாதகத்திலே கிரக நிலைமைகளை அடிப்படையிலே பலன்களை மாற்றக்கூடியது. எனவே உங்கள் சொந்த ஜாதகத்தையும் நீங்கள் ஆராய்ச்சி செய்து முடிவுக்கு வரும்பொழுது பலாபலன்கள் துல்லியமாக உங்களுக்கு நடப்புக்கு வருவதை கண்டு மகிழ்ச்சியும் லாபத்தையும் நீங்கள் பெறலாம். கூடுதலாக ஒவ்வொரு நாளும் காலையிலே 8 மணி அளவிலும் மாலையிலே 6 மணி அளவிலும் ஜூன் மாத பலாபலன்கள் விரிவாகவும் விளக்கமாகவும் பதிவிடப்படுகிறது. உங்கள் ராசி எது என தேர்ந்தெடுத்து பார்த்து ஜோதிட வழிகாட்டுதல்கள் ஆலோசனையை நீங்கள் பெறலாம். கூடுதலாக ஒவ்வொரு நாளும் மதியம் 2 மணி அளவிலே வெளியிடப்படுகின்ற ராசி பலன் தினப்பலன் உங்களுக்கு ஜோதிட வழிகாட்டுதலையும் ஆலோசனையும் பெற்றுத்தரும். இதே பகுதியில்தான் மாத பலன், வருட பலன், பெயர்ச்சி பலன்கள் அனைத்தும் வெளியிடப்படுகிறது. அன்பர்கள் உங்கள் ராசி எது என தேர்ந்தெடுத்து பார்த்து நீங்கள் இந்த அறிவுரைகளை கேட்டு வாழ்க்கையிலே நடக்கும் பொழுது உங்களுக்கு அற்புதமான மாற்றங்கள் உண்டாகி வாழ்க்கையினுடைய வெற்றி பாதையிலே நீங்கள் நடக்க ஆரம்பிக்கலாம். மேலும் நீங்கள் பெற்ற அந்த நன்மையை மற்றும் உண்மையை உங்கள் உற்றார் உறவினர்களுக்கு, நண்பர்களுக்கு, நலன் விரும்பிகளுக்கு, ஜாதி ஜனங்களுக்கு, சொந்தங்களுக்கு, பந்தங்களுக்கு, அறிந்தவர்களுக்கு, தெரிந்தவர்களுக்கு பகிர்ந்து யான் பெற்ற இன்பம் பெருக வையகம் என்ற முறையிலே இயங்கி எல்லோரும் இன்புற்று இருக்கவே யாமொன்றும் அறியோம் பராபரமே என்ற நிலை கடந்து எல்லா வல்ல முருகப்பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி ஆறாவது பகுதி, கடைசி பகுதி. அந்த பகுதியிலே நாம் பார்க்க இருக்கின்ற 12 ராசிகளுக்கு உரிய பொது பலனையும் 27 நட்சத்திரங்களுக்கு உரிய தனி பலனையும் இப்பொழுது நாம் ஒன்றன் பின் ஒன்றாக பார்க்க இருக்கின்றோம். மேஷ ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். எதிர்பாராத பணவரவு உண்டு.
உறவினர்கள் நண்பர்கள் உங்களை கலந்து ஆலோசித்து சில முக்கிய முடிவுகளை எடுப்பார்கள். நாடி வந்தவர்களுக்கு உதவி செய்வீர்கள். பழைய சிக்கலில் ஒன்று தீரும். வியாபாரத்தில் புது யுக்திகளை கையாள்வீர்கள். உத்தியோகத்தில் உங்கள் உழைப்பிற்கு பாராட்டு கிடைக்கும். தொட்டது துலங்கும் நாள். அஸ்வினி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதிர்பாராத பணவரவு உண்டு. உறவினர்கள் நண்பர்கள் உங்களை கலந்து ஆலோசித்து சில முக்கிய முடிவுகளை எடுப்பார்கள். பரணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு நாடி வந்தவர்களுக்கு உதவுவீர்கள். பழைய சிக்கலில் ஒன்று தீரும். வியாபாரத்தில் புது யுக்திகளை கையாள்வீர்கள். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் உங்கள் உழைப்புக்கு பாராட்டு கிடைக்கும். தொட்டது துலங்கும் நாள். ரிஷப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். கணவன் மனைவிக்குள் அந்யோன்யம் அதிகரிக்கும். அழகும் இளமையும் கூடும். கேட்ட இடத்தில் உதவிகள் கிடைக்கும். எதிர்பார்த்த உதவிகள் தக்க சமயத்தில் கிடைக்கும். வியாபாரத்தில் திடீர் லாபம் உண்டு. உத்தியோகத்தில் பணிகளை விரைந்து முடிப்பீர்கள். அதிரடி மாற்றம் உண்டாகின்ற நாள். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கணவன் மனைவிக்குள் அந்யோன்யம் அதிகரிக்கும். அழகும் இளமையும் கூடும். கேட்ட இடத்தில் உதவிகள் கிடைக்கும். ரோகிணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதிர்பார்த்த உதவிகள் தக்க சமயத்தில் கிடைக்கும். வியாபாரத்தில் திடீர் லாபம் உண்டு. மிருகசீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் பணிகளை விரைந்து முடிப்பீர்கள். அதிரடி மாற்றம் உண்டாகின்ற நாள். மிதுன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். முன் கோபத்தை குறையுங்கள். பிள்ளைகளின் வருங்காலம் குறித்து யோசிப்பீர்கள். தடைப்பட்ட வேலையை மாறுபட்ட அணுகுமுறையால் முடித்து காட்டுவீர்கள். சிலவற்றிற்கு உங்கள் அவசர முடிவுகள் தான் காரணம் என்பதை உணர்வீர்கள். வியாபாரத்தில் பற்று வரவு சுமாராகத்தான் இருக்கும். உத்தியோகத்தில் பிறரின் குறைகளை சுட்டிக்காட்ட வேண்டாம். விழிப்புடன் செயல்படுகின்ற நாள். மிருகசீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு முன்கோபத்தை குறையுங்கள். பிள்ளைகளின் வருங்காலம் குறித்து யோசிப்பீர்கள். திருவாதிரை நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு தலைப்பட்ட வேலையை மாறுபட்ட அணுகுமுறையால் முடித்து காட்டுவீர்கள். சிலவற்றுக்கு உங்கள் அவசர முடிவுகள் தான் காரணம் என்பதை உணர்வீர்கள். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் பற்று வரவு சுமாராகத்தான் இருக்கும். உத்தியோகத்தில் பிறரின் குறைகளை சுட்டிக்காட்ட வேண்டாம். விழிப்புடன் செயல்படுகின்ற நாள். கடக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். குடும்பத்தில் உள்ளவர்கள் உணர்வுகளை புரிந்து கொண்டு அதற்கு ஏற்ப உங்களை மாற்றிக் கொள்வீர்கள். வழக்கில் சாதகமான தீர்ப்பு வரும். வியாபாரத்தில் அதிரடியான திட்டங்களை தீட்டுவீர்கள். அலுவலகத்தில் சக ஊழியர்களுடன் அதிகாரிகளுடன் செல்வம் கூடும். அமோகமான நாள். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தில் உள்ளவர்கள் உணர்வுகளை புரிந்து கொண்டு அதற்கு ஏற்ப உங்களை மாற்றிக்கொள்வீர்கள். பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வழக்கில் சாதகமான தீர்ப்பு வரும். வியாபாரத்தில் அதிரடியான திட்டங்களை தீட்டுவீர்கள். அலுவலகத்தில் சக ஊழியர்களும் அதிகாரிகளும் செல்வாக்கு கூடும். அமோகமான நாள்.
ஆயில்யம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு மாற்று வகுப்பை சார்ந்தவர்களுடைய உதவி எதிர்பாராத விதமாக உங்களுக்கு இன்றைய அளவிலே வந்து சேரும். பொறுமையும் இறை பக்தியும் கூடுதல் உழைப்பும் இன்று உங்களை உயர்த்தும் என்பதிலே எந்தவித சந்தேகமும் இல்லை. சிம்ம ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். குடும்பத்தின் அடிப்படை வசதிகளை மேம்படுத்துவீர்கள். அக்கம் பக்கம் வீட்டாரின் அன்பு தொல்லை குறையும். வேற்று மதத்தவர்கள் நண்பர்கள் ஆவார்கள். வியாபாரத்தில் புது ஒப்பந்தம் கையெழுத்து ஆகும். உத்தியோகத்தில் எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கும். கனவு நனவாகும் நாள். மகம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தின் அடிப்படை வசதிகளை மேம்படுத்துவீர்கள். அக்கம் பக்கம் வீட்டாரின் அன்பு தொல்லை குறையும். பூரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் வேற்று மதத்தவர்கள் நண்பர்கள் ஆவார்கள். வியாபாரத்தில் புது ஒப்பந்தம் கையெழுத்து ஆகும். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கும். கனவுகள் நனவாகின்றன. கன்னியா ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். தடைகளை கண்டு தளர மாட்டீர்கள். வீட்டிற்கு தேவையான பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். புது வேலை கிடைக்கும். பயணங்களால் ஆதாயம் உண்டு. வாகன வசதி பெருகும். வியாபாரத்தில் பற்று வரவு கணிசமாய் உயரும். உத்தியோகத்தில் மறுக்கப்பட்ட உரிமைகள் கிடைக்கும். உழைப்பால் உயருகின்ற நாள். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தடைகளை கண்டு தளர மாட்டீர்கள். வீட்டுக்கு தேவையான பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். அஸ்தம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு புது வேலை கிடைக்கும். பயணங்களால் ஆதாயம் உண்டு. வாகன வசதி பெருகும். வியாபாரத்தில் பற்று வரவு கணிசமாய் உயரும். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் மறுக்கப்பட்ட உரிமைகள் கிடைக்கும். உழைப்பால் உயர்கின்ற நாள். thulam ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன். கடினமான காரியத்தையும் எளிதாய் முடிப்பீர்கள். பிள்ளைகள் உங்கள் அறிவுரையை ஏற்றுக்கொள்வார்கள். மனைவி வழியிலே நல்ல செய்தி உண்டு. வேற்று மதத்தவர் உதவுவார்கள். வியாபாரத்தை வேலையாட்கள் மதிப்பார். உத்தியோகத்தில் பெரிய பொறுப்புகள் தேடி வரும். திறமைகள் வெளிப்படுகின்றன. சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கடினமான காரியத்தை எளிதாய் முடிப்பீர்கள். பிள்ளைகள் உங்கள் அறிவுரையை ஏற்றுக்கொள்வார்கள். சுவாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் மனைவி வழியிலே நல்ல செய்தி உண்டு. வேற்று மதத்தவர் உதவுவார்கள். வியாபாரத்தை வேலையாட்கள் மதிப்பார். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் பெரிய பொறுப்புகள் தேடி வரும். திறமைகள் வெளிப்படும் நாள். விருச்சக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். கணவன் மனைவிக்குள் அந்யோன்யம் அதிகரிக்கும். அழகும் இளமையும் கூடும். வரவேண்டிய பணம் கைக்கு வரும். புதியவர்கள் நண்பர்கள் ஆவார்கள். வியாபாரத்தில் புது முயற்சிகள் பலிதமாகும். உத்தியோகத்தில் உங்கள் உழைப்பிற்கு அங்கீகாரம் கிடைக்கும். புத்துணர்ச்சி பெறுகின்ற நாள். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கணவன் மனைவிக்குள் அந்யோன்யம் அதிகரிக்கும். அழகும் இளமையும் கூடும். வரவேண்டிய பணம் கைக்கு வரும். அனுஷ நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் புதியவர்கள் நண்பர்கள் ஆவார்கள். வியாபாரத்தில் புதிய முயற்சிகள் பலிதமாகும். கேட்டை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் உங்கள் உழைப்பிற்கு அங்கீகாரம் கிடைக்கும். புத்துணர்ச்சி பெறுகின்ற நாள். dhanusu ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். பழைய நல்ல சம்பவங்களை நினைவு கூர்ந்து மகிழ்வீர்கள்.
உடன் பிறந்தவர்கள் ஒத்தாசையாக இருப்பார். மற்றவர்களுக்கு சில செலவு செய்யும் போது பெருமைப்படுவீர்கள். வியாபாரத்தில் பழைய வாடிக்கையாளர்கள் தேடி வருவார்கள். உத்தியோகத்தில் உங்கள் திறமை வெளிப்படும். முயற்சிகள் பலிதமாகும் நாள். மூலம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பழைய நல்ல சம்பவங்களை நினைவு கூர்ந்து மகிழ்வீர்கள். உடன் பிறந்தவர்கள் ஒத்தாசையாக இருப்பார்கள். பூராடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு மற்றவர்களுக்காக சில செலவுகளை செய்து பெருமைப்படுவீர்கள். வியாபாரத்தில் பழைய வாடிக்கையாளர்கள் தேடி வருவார். உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் உத்தியோகத்தில் உங்கள் திறமை வெளிப்படும். முயற்சிகள் பலிதமாகும் நாள். மகர ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலனை பார்ப்பதற்கு முன்பு அவர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்ட தினமாக இருப்பதால் எதிலும் எச்சரிக்கையாகவும் ஜாக்கிரதையாகவும் கவனமாகவும் பொறுப்பாகவும் இருக்க வேண்டும். மேலும் மௌனியாக இருப்பது மிக மிக நல்லது. பிறர் விஷயங்களிலே மூக்கை நுழைக்க கூடாது. குறிப்பாக வாகனங்களை இயக்கும் பொழுது முழு கவனத்துடன் இயக்க வேண்டும். மகர ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு சந்திராஷ்ட தின தீட்சையை கட்டுப்படுத்த மட்டுப்படுத்த திருப்பதி வேங்கடநாதனை வணங்க வேண்டும். அவ்வாறு செய்வதன் மூலம் சந்திராஷ்ட தின தீட்சனை கட்டுப்படும் மட்டுப்படும். கும்ப ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். கணவன் மனைவிக்குள் ஆரோக்கியமான விவாதங்கள் வந்து போகும். புதியவர்கள் நட்பால் உற்சாகம் அடைவீர்கள். தாய் வழி உறவினர்களால் மதிக்கப்படுவீர்கள். வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்கும். உத்தியோகத்தில் மேலதிகாரிகள் ஆதரிப்பார். மகிழ்ச்சியான நாள். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கணவன் மனைவிக்குள் ஆரோக்கியமான விவாதங்கள் வந்து போகும். சதய நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு புதியவர்கள் நட்பால் உற்சாகம் அடைவீர்கள். தாய் வழி உறவினர்களால் மதிக்கப்படுவீர்கள். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்கும். உத்தியோகத்தில் மேலதிகாரிகள் ஆதரிப்பார்கள். மகிழ்ச்சியான நாள். மீன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். குடும்பத்தினரை அனுசரித்து போங்கள். வெளி வட்டாரத்தில் யாரையும் விமர்சிக்க வேண்டாம். உறவினர்கள், நண்பர்கள், நெருடர்கள் வந்து நீங்கும். வியாபாரத்தில் வேலையாட்களும் விவாதம் வேண்டாம். உத்தியோகத்தில் மறைமுக தொந்தரவுகள் வந்து நீங்கும். அதிகம் உழைக்க வேண்டிய நாள். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தினரை அனுசரித்து போங்கள். வெளி வட்டாரத்தில் யாரையும் விமர்சிக்க வேண்டாம். உத்திரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் உறவினர்கள், நண்பர்கள், நெருடர்கள் வந்து நீங்கும். வியாபாரத்தில் வேலையாட்கள் வாதம் வேண்டாம். ரேவதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் மறைமுக தொந்தரவுகள் வந்து நீங்கும். அதிகம் உழைக்க வேண்டிய நாள். இதுவரையில் பொது பலனை கேட்டறிந்த நீங்கள் உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப் பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை, இந்த பதிவை நிறைவு செய்து நாளைய தினப்பலன் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.